ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 50. தொகுதி 9. சமாதி. பாடல் 610. சோதி தனிச்சுடராய் நின்ற தேவனும் ஆதியும் உள்நின்ற சீவனுமாகுமால் ஆதி பிரமன் பெருங்கடல் வண்ணனும் ஆதி அடிபணிந்து அன்புறுவாரே. விளக்கம்: தானாகவே சுடர்விட்டு பிரகாசிக்கின்ற ஒப்பற்ற ஜோதி வடிவமான இறைவன் அனைத்துக்கும் தொடக்கமானவன். அவனே ஒவ்வொரு உடலுக்குள்ளும் உறைகின்ற உயிரும் ஆவான். படைப்பு கடவுளான பிரம்மனும் கடல் போன்ற நிறத்தைக் கொண்ட திருமாலும் கூட அந்த முழுமுதற் கடவுளின் திருவடிகளை வணங்கி அவரது பேரன்பில் திளைக்கிறார்கள். இப்பாடலில் பிரம்மன், விஷ்ணு என போற்றப்படும் தெய்வங்களும் ஆதிப்பரம்பொருள் ஈசன் திருவடிகளையே சரணடைகின்றனர் என்பதை திருமூலர் உணர்த்துகிறார். கடவுள் எங்கோ வானத்தில் மட்டும் இல்லை, அவர் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உயிராக இருந்து அதனை வாழ்விக்க அறிவுச் சுடராகவும் இருக்கிறான். எனவே அந்த மூல பொருளைத் தேடி நாம் வேறெங்கும் செல்ல வேண்டியதில்லை, நமக்குள்ளேயே தேடலாம் என்பதை சுருக்கமாக இந்த பாடலில் பாடியுள்ளார். Explanation. The Lord, who is the unique, self-effulgent form of light, is the beginning of all things. He is also the life force residing within every being. Even Brahma, the creator god, and Vishnu, who is of the color of the ocean, worship the feet of that supreme being and are immersed in his boundless love. In this verse, Tirumular conveys that even the deities revered as Brahma and Vishnu surrender to the feet of the primordial supreme being, Shiva. God is not merely somewhere in the heavens, he resides within each of us as the life force, illuminating it with the light of knowledge. Therefore, we need not search elsewhere for that primal essence, we can find it within ourselves. This is succinctly expressed in this verse. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.